உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி கொண்டு உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, பாராளுமன்றத்தினுடைய வரவு செலவு திட்ட விவாதம் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த வாரம் திங்கட்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன், ஜனாதிபதி அனுர திசநாயக்கா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமர்ப்பித்து சமர்ப்பித்திருந்தார். இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு பில்லியன் ரூபாய் வந்து துண்டு விழும் தொகையாக இருந்தது. இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் பகிர்ந்திருந்தேன். ஆனால் இந்த பாராளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி ஆளுங்கட்சியினர், அது மட்டும் இல்லாமல் அந்த ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் பொறுப்பான அமைச்சுக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஒவ்வொரு மாவட்டத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், இப்படியாக ஒவ்வொருவருமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய கருத்துக்களை வந்து முன்வைத்து கொண்டிருந்தார்கள். இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் அல்ல சனிக்கிழமை நினைக்கிறேன், சனிக்கிழமையா வெள்ளிக்கிழமை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர், தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு சாணக்கியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய கருத்துக்கள் சம்பந்தமாக முன்வைத்திருந்தார். அதாவது இந்த மீன்பிடி சம்பந்தமாக, நீர்வளம் சம்பந்தமாக, அபிவிருத்தி சம்பந்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய விடயங்களை வந்து முன்னிறுத்தி இருந்தார். அது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரன் அவர்களும் வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அதுக்கப்புறமாக ஸ்ரீதரனும் அதே போல, ரவிகரன் அதே மாதிரி அவர்கள் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்து எதிர்கட்சி ஆசனத்திலிருந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். ஆனால் இந்த கருத்துக்களை யாருமே வந்து துல்லியமாக சொன்னார்களா, அல்லது வந்து எங்களுடைய வடமாகாணம் அல்லது எங்களுடைய தமிழர்களுக்கு இவ்வாறான விஷயங்கள் வழங்கப்படுகிறது, இத்தனை விஷயங்களுக்கும் என்ன இத்தனை பெர்சன்டேஜ் அத்தனை வீதாசார அடிப்படையில் வழங்கப்படுகிறது, இப்படி துல்லியமான அடிப்படையில் யாருமே வந்து கணக்குகளை வந்து சொ சொல்லவும் இல்லை, கணக்குகளை வந்து முன்வைக்கவும் இல்லை. அவர்கள் தங்களுடைய பாணியில வந்து தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சொன்னா காலையில் அவர்களுக்கான பாராளுமன்றத்தினுடைய விவாதத்துக்கான நேரங்கள் ஒதுக்கப்படுவதனால் மாலையில யாருமே நிற்பதில்லை. மாலையில வரலாமா வரக்கூடாதா தெரியவில்லை. ஆனால் இது சம்பந்தமான விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது இன்று காலை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கான சிறப்புரிமை அது சம்பந்தமான விஷயங்களுக்காக காலை தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தெரியப்படுத்தினார். அதுக்கப்புறமாக இன்று மாலை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்துக்கான விவாதங்கள் அங்கே நடைபெற்று கொண்டிருந்தார். இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பக்கத்திலே இருக்கிற இருக்கின்ற ஒருவரையுமே காணவில்லை. கஜேந்திரகுமார் எம்பியா இருக்கலாம் அல்லது வந்து ஸ்ரீதரன் எம்பியா இருக்கலாம், எந்த ஒரு தமிழ் எம்பிக்களையுமே வந்து இங்கே காணவில்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வந்து தன்னுடைய கருத்துக்களை, அது மட்டுமில்லாமல் வரவு செலவு திட்டத்தில் ஒவ்வொன்றாக எப்படி எப்படி எத்தனை வீதாசார அடிப்படையில் தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, இதுல வந்து எவ்வளவு ஏமாற்று வேலைகள், இதுல வந்து இதனை மக்களுக்கான இப்படி ஏமாற்று ஒரு அரசியலை வந்து சிங்கள இனவாத அரசியல் செய்கிறது, இதற்கான பலப்பட்ட பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna தன்னுடைய இந்த வரவு செலவு திட்ட விவாதத்துல வந்து சொல்லி இருக்கிறத வந்து இன்று சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த வட்டுவாகல் பாலமாக இருக்கலாம், அதுல வந்து ஒதுக்கப்பட்ட நிதிக்கு வந்து எத்தனை விகிதம், அதே மாதிரி இலங் யாழ்ப்பாணத்தினுடைய நூலகத்துக்கு வந்து எத்தனை விகிதம், அதே மாதிரி இந்த கட்டுமானம் புதுசாக கட்டப்படுகின்ற வீடுகள் கட்டப்படுவதற்கு எத்தனை விகிதம், இப்படி எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்க்கின்ற பொழுது இலங்கையினுடைய வரவு செலவு திட்டத்தினுடைய பத்து விகிதம் கூட எங்களுடைய ம தமிழ் மக்களுக்காக ஒதுக்கப்படவில்லை அப்படின்றதான் தெரிய வருகிறது. ஏன்னு சொன்னா விகிதாசார அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது சிங்கள மக்கள், சிங்கள ஏரியாக்கள், அதே மாதிரி சிங்கள வாழ் பகுதிகளில் வந்து அளவுக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு காணப்படுகிறதை ஒழிய இலங்கையினுடைய வட பகுதியாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய கிழக்கு பகுதிகளாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய முஸ்லீம் சகோதரர்கள் வாழ்கின்ற பகுதிகளாக இருக்கலாம், அவர்களுக்கான நிதி ஒதுக்கீடுகள் இங்கே வந்து மிக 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 அரிதாகவே இருக்கிறது. சிங்கள அரசாங்கம் வந்து சிங்கள மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும், சிங்கள மக்களுடைய வாழ்வாதாரத்தை இன்னும் அதிகபட்சமாக கொண்டு போய் அவர்களுக்கான ஒரு நிரந்தரமான சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இங்கே வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது பாராளுமன்றத்தில் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கேற்ற வகையில தான் விவாதங்கள் இருக்குது. இங்கே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கதைக்கணும் அப்படின்னு சொன்னா தனியொருவராக கதைக்க முடியாது, இருக்கின்ற எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கின்ற நேரத்தில் தான் கதைக்கலாம். ஆனால் என்ன காரணம் தெரியவில்லை, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்கு காலை நேரத்தில் வந்து பாராளுமன்றத்தில் கதைப்பதற்கான நேர நேரத்தை ஒதுக்குவதை விடுத்து மாலை நேரங்களில் வந்து பாராளுமன்றத்தில் வந்து நேரத்தை ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த வேளையில வந்து ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தை விட்டு விலகி நிற்கின்றார்கள் அல்லது வேறு வேலைகளுக்காக போய்விடுகிறார்கள். இதனால வந்து பாராளுமன்றத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக குரல் கொடுப்பதற்கு யாருமே இல்லை. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna இன்று தன்னுடைய இந்த பாராளுமன்றத்தினுடைய வரவு செலவு திட்டத்தினுடைய விவாத உரையில வந்து தெளிவாக எல்லாவற்றையுமே வந்து அங்கே இருக்கின்ற சபாநாயகராக இருக்கலாம், சிங்கள அமைச்சர்களாக இருக்கலாம், சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு தலையில குட்டி விளங்கப்படுத்த விளங்குகின்ற வகையில வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து எடுத்து காட்டியது அப்படிங்கிறது உண்மையில குறிப்பிடத்தக்கது. இது வந்து சமூக வலைத்தளங்களை வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒவ்வொரு மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் வந்து எப்படி எப்படி எங்களுடைய சிங்கள அரசாங்கம், சிங்கள பேரினவாத அரசாங்கம் வந்து சுரண்டுகிறது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் வந்து புட்டு புட்டு வெளிக்கொண்டு வந்திருந்த விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி இறுதியாக ஒரு விஷயத்தை வந்து இன்றைய இந்த பாராளுமன்ற கூட்டத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருந்தார். அதாவது வந்து சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில இருக்கின்ற இனங்கள், மதங்கள், பேதங்களை வந்து நீங்க கடந்து இரண்டு பேரையும் வந்து அவர்களை வந்து ஒற்றுமையான வகையில நீங்க கொண்டு போகாமல் விட்டீர்களாக இருந்தால் நீங்க எவ்வளவுதான் நிதி ஒதுக்கினாலும் சரி, என்னதான் நீங்கள் பாராளுமன்றத்தை சமர்ப்பித்தாலும் சரி, ஒரு ஒரு சமாதானமான ஒரு சுதந்திரமான இலங்கையை கொண்டு வர முடியாது, கட்டியெழுப்ப முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து மிக்க தெளிவாக, திட்ட தெளிவாக இன்றைய இந்த பாராளுமன்ற உரையில குறிப்பிட்டிருந்தார். மூன்று மொழிகளிலும் சிறப்பாக, தமிழா இருக்கலாம், ஆங்கிலமா இருக்கலாம், சிங்களமா இருக்கலாம், புரிகின்ற வகையில சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சிங்கள அரசியல்வாதிகளுக்கும் புரிகின்ற வகையில தன்னுடைய கருத்துக்களை வந்து எடுத்து கூறியது அப்படின்றது சிறப்பான ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது. அதனால அதற்குரிய ஆடியோ வந்து இதோட இணைச்சு விடுகிறேன். கேட்டு பாருங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Thank you. Um, uh, good afternoon, uh, my dear colleagues and uh, um, chairperson. Uh, thank you for offering this uh, moment to speak on this uh, parliament regarding the um, uh, budget speech. First of all, I would like to thank uh, uh, N P P government for providing and starting us new initiatives such as uh, digitalization, uh, innovation and entrepreneurship, and uh, rural development, primarily focused on the healthcare of the rural development. So, but unfortunately, සමහර දේවල් මට කියන්න වෙනවා. මේ රටේ දෙමළ ජනතාව කියලා සිංහල ජනතාව කියලා ජනතාව දෙකක් තියෙනවා. ඒ දෙමළ ජන ජනතාව ඇතුළත තමයි මුස්ලිම් ජනතාවත් අපි ගණන් ගන්නෙ. එතකොට අවුරුදු හැත්තෑහය හිස්ටරි ගැන අපි කතා කරනවා. හැබැයි මං දැක්කා දැන් ආණ්ඩු පක්ෂයෙන් නම් විපක්ෂයෙන් අත්ති කරනවා, විපක්ෂයෙන් නම් ආණ්ඩු පක්ෂ අත්ති කරනවා. හැබැයි කවුරුත් පරණ දේවල් කතා කරලා ඉස්සරහට ගෙනියන්න, අපේ රට ගෙනියන්න පුළුවන් මොකක් හරි වැඩපිළිවෙලක් හැදුවා කියලා අපි විශ්වාස කරන්නේ නැහැ. ඒකට හොඳ උදාහරණයක් තමා අපේ කොමියුනිටිස් දෙකකට මැදේ කොමියුනිටි කොමියුනිකේෂන් ගැප් එකක් තියෙනවා. ගොඩක් වෙලාවට උතුරේ ඉන්න ජනතාවට සිංහල කතා කරන්න බෑ, දකුණේ ඉන්න ජනතාවට දෙමළ කතා කරන්න බෑ. එතකොට එක්දාස් නවසිය හැත්තෑව කාලේ මොකද වුණේ? අපිට කතා කරන්න දෙන්නේ නැතුව අපේ බෙල්ල මිරි කරා. එතකොට තව එක්දාස් නවසිය හැත්තෑවේ අපිට ලොකු විශාල ප්‍රශ්නයක් වුණා. ඊට පස්සේ එක්දාස් නවසිය අසූතුනේ මොකද වුණේ? එක්දාස් නවසිය අසූතුනේත් අපේව මරලා දැම්මා, කෑලි කෑලි කපලා දැම්මා. මම එකක් කියන්න කැමැති, මම පොඩි කාලේ ඉන්නකොට ඕ මම ස්කෝලර්ෂිප් කරේ nineteen ninety-three ඒ කාලේ එන්නකොට මම කවදාවත් එක සිංහල මිනිහාවත් දැකලා නැහැ. එතකොට අපිට කියලා තිබ්බ මොකද්ද? සිංහල මිනිහා කියන්නේ බඩ මේම මේ මේම කරලා කන්න පුළුවන් ජාතියක් කියලා තමයි අපිට කියලා තිබ්බේ. ඒ වගේ ඔයගොල්ලෝටත් සමහර වෙලාවට ඔය මාතින් කියලා ඇති දෙමළ මිනිස්සු කියන්නේ බෝම්බය පුපුරලා මාලිගාව පුපුරලා මිනිස්සුව මැරෙන්න කියලා ඒ විදිහට තමයි ඔයගොල්ලොත් හිතාගෙන හිටියේ. හැබැයි දෙදහස් නවයෙන් පස්සේ අපි අපි දැන් ජාති දෙකම එකතු වුණාට පස්සේ අපිට හොඳ අන්ඩර්ස්ටෑන්ඩින් එකක් ඇවිල්ලා තියෙනවා. දැක්කම බලන්න මේ පාර්ලිමේන්තුවේ පක්ෂ වුණොත් විපක්ෂ වුණොත් අපිට කතා කරන විදිය කොච්චර හොඳයිද කියලා. ඒ වුණාට අපේ ගම්වල ගියාම අපි කරන්නේ මොකද්ද? අපි ආයේ ජාතිවාදී ආවුසනවා, දෙමළ මිනිස්සු මරන්න ඕන කියනවා. හොඳ උදාහරණයක් තමයි අපි ජැෆ්නාවල තිබ්බා තයියිටි කියලා පන්සලයක්. අපේ මන්දිරලා හය දෙනෙක් ඉන්නවා, පස් දෙනෙක් කිව්වා ඒ ඒ ඒක කඩන්න ඕන කියලා. හැබැයි මම නම් විශ්වාස කරනවා මේ රටේ එක පන්සලයකක් කැඩුවොත්, එක කෝවිලයක් කැඩුවොත්, එක සර්ච් එකක් කැඩුවොත් ආයේ ජාතිවාසම ජාතිවාදී උසන්න පුළුවන් කියලා මම විශ්වාස කරලා මම ජනාධිපතිට කිව්වා ඒ කරන්න එපා කියලා. ඉතුරු ටික මට දෙමළෙන් කියන්න කැමැති. ඒකින් අපේ පොලිටිෂියන්ස්ලා ගොඩක් ඉන්නවා. දැන් දැක්කම කවුරුත් නැහැ. ඒගොල්ලෝ ආවිලා අපේ දෙමළ ජනතාවට කියන්නේ අපි කොහොම හරි දෙමළ වලන් ගන්නවා කියලා. ඒ වුණාට සිංහල පොලිටිෂියන්ස්ලා ගිහිල්ලා සිංහල ජනතාවට කියන්නේ කොහොම හරි අපි මේ එක රට එක ජීවිතයකට ජීවත් වෙනවා, උංග උංගේ කඩා වැටෙනවා, උංගේ උංගේ නවතනවා කියලා. හැබැයි වෙලා තියෙන්නේ අද ගත්තාම දෙමළ මිනිහා එක්කෙනෙකුටවත් හිතේ නෑ රට දෙකට කඩන්න ඕනේ කියලා. අපි කවදාවත් හිතන්නේ නෑ රට දෙකට කඩන්න ඕනේ කියලා. මම මේ පාර්ලිමේන්තුව ඇවිල්ලා seventy-seven days දවස් හත හැට හතක් මට කතා කරන්න දුන්නේ නැත්නම් එතකොට මම මට මට හැසිරෙන්න වෙනවා රස්තවාදී විදියට. එතකොට ඔන්න මේ එක්කෙනෙක් කිව්වා මට පිසු කියලා. දැන් අන්තිමට කතා කරන්න වෙලාවල් දීලා තියෙනවා. හැබැයි මම අනුර කුමාර දිසානායකගේ ආණ්ඩුවට එකක් මං සුදිවන්ද වෙනවා. මේ වගේ හොඳ බජට් එක අපිට දුන්නාට. හැබැයි ඔයගොල්ලෝට පපුව ටිකක් රිදෙනවා. මම ඒ ටිකක් කියන්න ඕනේ. ඔගොල්ලෝ කතා කරා ජැෆ්නා ලයිබ්‍රරි ගැන. ජාල්පානම් ලයිබ්‍රරිயை பற்றி நீங்கள் கதைத்திருந்தீர்கள். நூறு மில்லியன் ஒதுக்கி இருக்கிறதாக. அந்த நூறு மில்லியன் என்பது மொத்த கேபிட்டல் கேபிட்டல் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அது மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சு மில்லியன். அதிலே யாழ்ப்பாணம் லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம். பிச்சை போடுவது போன்று யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள், பரவாயில்லை. அதுக்கு பிறகு பார்ப்போம், உள்ளூர் வீதிகளை வடக்கு வீதிகளை நீங்கள் தருவதற்காக ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள். இந்த புத்தகம் அவ்வளவற்றையும் வீட்டையும் வீட்டை கொண்டு வீடு கொண்டு சென்று வடிவாக படித்திருக்கிறேன். ஐயாயிரம் மில்லியன் மில்லியன் தருவதாக சொல்லியிருக்கிறீர்கள், நன்றி, நாங்கள் அதுக்கு சந்தோஷப்படுகிறோம். ஆனால் டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அவை சைபர் தசம் மூன்று எட்டு வீதம், சைபர் தசம் மூன்று எட்டு வீதம். அது ஒரு பிச்சை, தமிழனுக்கு போட்ட பிச்சை. ஏனென்றால் உங்களுக்கே தெரியும், உள்ளூராட்சி சபை தேர்தல் வர இருக்கிறது, அது தவிர மாகாண சபை தேர்தல் இருக்கிறது. ஆகவே பட்ஜெட்டிலே எதிர்கட்சியை குத்துவதற்காக நீங்கள் எங்களுடைய லைப்ரரியை பாவித்திருக்கிறீர்களே தவிர நீங்கள் எங்களுக்கு தந்தது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம். சரி, அதையும் வேண்டாம். வடக்கு கிழக்கிலே இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பெரும் போர் நடந்தது. அந்த போரால் நான் உட்பட எனது சமூகம் கட்டிய வீட்டை கூட இழந்துவிட்டு சென்றோம். ஆனால் வடக்கு கிழக்குக்காக நீங்கள் தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன். அது மொத்தம் உங்களுடைய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே சைபர் தசம் சைபர் ஒரு வீதம். எங்கள் வீடுகளை இடித்து, எங்கள் காணிகளை பிடித்து, எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்துவிட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைபர் தசம் ஒரு ஒரு வீதம், அதாவது சைபர் தசம் ஒரு வீதம் உங்களுடைய மொத்த எக்ஸ்பெண்டிச்சரிலே வடக்கு கொடுத்து விட்டு நாங்கள் சொல்லுகிறோம் வடக்கிற்கு கொடுத்து விட்டோம் என்று. என்ன ஒரு விடயத்தை சொல்லுகிறேன், வட்டுவாகல் பாலத்தை பற்றி கதைத்திருக்கிறீர்கள், ஆயிரம் மில்லியன் தந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார்கள். அது மொத்த எக்ஸ்பெண்டிச்சர்ல உங்களுடைய இந்த வருடத்தின் கேபிட்டலை மட்டும் கதைக்கிறேன், ரீகரண்ட் எக்ஸ்பெண்டிச்சரை பற்றி நான் கதைக்கவில்லை. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே சைபர் தசம் சைபர் ஏழு ஆறு வீதம், சைபர் தசம் சைபர் ஏழு ஆறு வீதம் அந்த பிச்சை நன்றி, அந்த பிச்சைக்கு அந்த பிச்சைக்கு எங்களுக்கு நன்றி கதைப்போம். அதே மாதிரி சரி, சுகாதாரத்துறையை எடுத்து பார்ப்போம். சுகாதாரத்துறையிலாவது எங்களுக்கு ஏதாவது பிச்சை போட்டிருக்கிறீர்களா என்று. அந்த சுகாதாரத்துறையிலே மொத்தமாக முன் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பில்லியன் உங்களுடைய மொத்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். ஆனால் அதிலே வடக்கு கிழக்குக்கு நீங்கள் தந்திருப்பது வடக்கிலே ஒரே ஒரு ப்ரொஜெக்ட் மட்டும்தான் செய்திருக்கிறீர்கள், பிஎச்எஸ்சிபி எனப்படுகின்ற ப்ரொஜெக்ட். அதுக்கு நீங்கள் தந்திருப்பது எங்களுக்கு சைபர் தசம் ஆறு ஆறு வீதம். உங்களுடைய பிச்சை எந்த அளவிலே இருக்கிறது என்றை இதில் பார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு கிழக்குக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற பிச்சை சைபர் தசம் எட்டம். தமிழன் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். எனது சகோதரர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள், முடிந்தால் உங்களால் பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் எனப்படுகின்ற அந்த சட்டத்தை எடுத்து விடுங்கள். நாங்கள் கொண்டு வருகிறோம் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணம். எனது சகோதரம் உங்களுக்கு கொண்டு வர நாங்கள் போடுகிறோம் பிச்சை. நாங்கள் இந்தியாவுடன் பிச்சை எடுப்போம், சைனாவுடன் பிச்சை எடுப்போம். எடுத்த பிச்சையிலே ஒரு ஒரு சைபர் தசம் சைபர் ஒரு வீத பிச்சையை தான் எங்களுக்கு போடுவோம். அந்த பிச்சையை ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லுவார், இந்த வடக்கு மாகாணத்துக்கு பிச்சை போட்டிருக்கேன், பிச்சையிலும் பிச்சை எடுப்பானாம் ஆண்டி பிச்சை, அதுக்கு பிறகு போடுவானாம் ஒரு பிச்சை. இது ஒரு கேவலமான சிலையா, எங்களுக்கு இது சரியான மனவருத்தம். நான் எங்களுடைய அரசாங்கத்தின் இந்த வரவு செலவு திட்டத்தில் மிகவும் எதிர்பார்ப்போடு இருந்தவன். சரி, அது வேண்டாம், பரவாயில்லை. என்ன ஒன்றை சொல்லுகிறேன், யாழ்ப்பாணத்திலே இண்டஸ்ட்ரியல் பார்க் கட்டுகிறீர்களா? முன்னூறு மில்லியன், மொத்தம் ஐநூறிலே மூன்று இடங்கள், அதுல முன்னூறு மில்லியன் இருக்கிறதா. அது எவ்வளவு தெரியுமா? மொத்த உங்கண்ட கைத்தொழிலுக்கு போட்ட அந்த மொத்த செலவினத்தின் ஒன்று தசம் அஞ்சு நாலு வீதம். நாங்கள் கே கேஸை நாங்கள் கட்டுகிறோம், தமிழன் கட்டுகிறான் கே கேஸை. முடிந்தால் கே கேஸை எங்களிடம் தாருங்கள், தமிழர் கட்டுகிறோம். இல் நாங்கள் உங்களுக்கு கட்டி நாங்கள் சீமந்து செய்து தருகிறோம். நாங்கள் உங்களுக்கு கிண்ணியாவில் இருந்து ஒரு காலத்திலே கரும்பு தந்தோம், நாங்கள் உங்களுக்கு வட மாகாணத்திலிருந்து சீமந்து தந்தோம், நாங்கள் உங்களுக்கு ஆனையிறவிலிருந்து எல்லாவற்றையுமே தந்தோம். எங்கள் உதிரங்கள் முடுக்க எடுத்து எங்களுடைய இனத்தை அழித்து போட்டு நீங்கள் இப்போது எங்களுக்கு தருவது என்பது சொல்வது தெரியுமா? சைபர் தசம் சைபர் அளவிலான உங்களுடைய பிச்சை, அந்த பிச்சை தான் உங்களுடைய பட்ஜெட். அதற்காகத்தான் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேணுமென்றால் எனது தமிழ் மண் பிழையாக போட்ட மூன்று வாக்குகளால் இன்றைக்கு ஒரு பேப்பர் கூட வாசிக்க தெரியாத எம்பி மாரத்தான் கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ் மண். ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்க இந்த பதிமூன்றிலே எங்களுக்கு ஏதாவது செய்வார். பதிமூன்று நாங்கள் இப்போது சிங்கள மக்களுடனும் தமிழ் மக்களுடனும் ஒன்றாகத்தான் வாழ ஆசைப்படுகிறோம். எனது மனதில் இல்லை சிங்கள மக்களை ஒரு எதிரியாக நினைப்பதற்கானால் வந்த முதல் நாளிலிருந்து இந்த இந்த ஆசனம் என்னை அவமதித்தது, இன்று வரை என்ன ஒரு எதிரியாகத்தான் பார்த்தது. ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் உள்ள அடிபாட்டிலே நாங்கள் தான் அவதிப்படுகிறோம். இன்று நேற்றல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு எங்களுடைய இல எங்களுடைய வெள்ளைக்காரருடைய ராஜ்யம் இதை இலங்கையிடம் தந்திரும் போது அவர்கள் சிரித்து விட்டு தான் போயிருப்பார். அவர்களுக்கு தெரியும் சிங்கள இனம் தமிழ் இனம் ஒன்றாக வாழாது, ஏனென்றால் இவர்கள் ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வார்கள் என்று. ஆனாலும் ஒரு நம்பிக்கை, உங்களுடைய பிச்சையாவது முழுமையாக பாதிக்கலாம் என்றுதான் என்னுடைய ஆசை. அதன் பிறகுதான் பார்த்தேன் டிசிசி மீட்டிங், உங்களுடைய ஜி ஏ பிரதீபன் நேற்றைய தினம் அரசாங்க வாகனம் ஒன்றை கொண்டு போய் அவருடைய மகன் உடைத்திருக்கிறார். பரவாயில்லை, எங்களுக்கு வாகனம் வேண்டாம். ஆனால் ஜி ஏ பிரதீபன் சொல்லுகிறார், மொத்தம் ஐம்பத்தாறு மில்லியன் நீங்கள் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே அவர் முப்பத்தைந்து மில்லியனை எடுக்க போகிறார்கள். இப்போது வடக்கு கிழக்கிலே நாங்கள் என்ன தேங்காய்களை ஆவதா? சரி, அதுதான் சொல்லும் போதுதான் எனக்கு ஞாபகம் வருகிறது. வடக்கு கிழக்கிலே இன்று வரை எத்தனையோ வெள்ளை ஈக்கள், எத்தனையோ தென்னை மரம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் போற ஒரு தேங்காய் தேங்காய் போகிறது. ஆனால் அதை நடவடிக்கை உங்களுடைய விவசாய அமைச்சரை வடக்கு பக்கம் காணவில்லை. சரி, அது பரவாயில்லை. என்னுடைய வைத்தியர்களை பற்றி பார்ப்போம். ஒரு வைத்தியன் ஒரு கார் ஒன்றை வேண்டுவதாக இருந்தால் ஐம்பதினாயிரம் ரூபாய் படி மிச்சம் பிடித்தால் அவனுக்கு நாற்பது ஆண்டுகள் சேமிக்க வேண்டியிருக்கும் இந்த நாட்டிலே. அதான் எங்களுடைய சுகாதார அமைச்சர் அமைச்சரிடம் கேட்டேன், முடிந்தால் எங்களுடன் கதையுங்கள் என்று சொல்லி. ஏன் எங்களுடன் கதைப்பதால் என்ன பயம்? நான் எழுப்பினால் மைக்கை ஆஃப் பண்ணுகிறார்கள். எதற்காக பயப்படுகிறீர்கள்? ஏனென்றால் நீங்கள் போ சொன்ன விடயங்கள் இந்த பிச்சைகளை எல்லாத்தையும் கணக்குடன் காட்டுவதற்கு எனக்கு எனக்கு என்னால் இயலும். அது தவிர நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று. ஆனால் அனுர அரசாங்கமோ அல்லது எதிர்கட்சியில் இருக்கும் அரசாங்கம் மறுபடியும் அரசாங்கமாக அந்த பக்கம் போயிருந்தாலும் எங்களுடைய பிரச்சனையை உங்களுக்கு முடிக்க விருப்பமில்லை. ஏனென்றால் நீங்க சொன்னீங்கள் பிடிஏ எடுப்பதாக. இப்போது நீதியமைச்சர் கேட்கிறார், பிடிஏ இருப்பவர்களுடைய லிஸ்டை தாருங்கள் என்று. கேவலம். எனது சகோதரர்கள் எங்களை உங்களுக்கு என்ன ஒன்றை சொல்லுகிறேன், මම මේක සිංහලෙන් කියන්න කැමති. අපේ අයියලා අක්කලා පනස් පන්දාක් මරුනේ අපේ ජනතාව වලින් ඇතුලේ ඉඳන් ඇවිල්ලා. ඒගොල්ලෝ උඩින් ඉඳන් බහැලා නෑ පළ පල්ලෙහාට. ඒගොල්ලෝ අපේ ජනතාවෙන් තමයි ඇවිල්ලා තිබ්බේ. එතකොට අපි ත්‍රස්තවාදී. හැබැයි අසූඅටදාහක් මරුණා. මේ කොහෙද දළදා මාලිය බෝම්බය පුපුරුවා. ඕගොල්ලෝ ත්‍රස්තවාදී නෑ. ඕගොල්ලෝගේ රෝහණ විජේවීර ත්‍රස්තවාදී නෑ. අපේ ප්‍රභාකරන් ත්‍රස්තවාදී. එකම එක හේතුව අපි දෙමළ, ඕගොල්ලෝ සිංහල. හැබැයි අපේ ජෙනරේෂන් එකටත් ඒක ඔළුවට නෑ. මගේ හිතේ නෑ. මාත් එක්ක ඕගොල්ලෝ කණ්ඩ එනවා හැමදාම පාර්ලිමේන්තුවේ. මම කවදාවත් ඕගොල්ලොත් එක්ක ඒ විදිහට හැසිරෙලා නෑ. මං දැන් කියන්නම්. ඕගොල්ලෝට ඇත්ත කියන්න එම්බිලා කවුරුත් නෑ. අපේ ඉන්නේ සමහරු දැන් මේ එන්නෙත් නෑ මේ වෙලාවට. ඒගොල්ලෝ කරන්නේ ඕගොල්ලොත් එක්ක ගේම් එකක් ගහලා අපේ මිනිසුන්ට කියනවා ඔන්න මචං අපි දෙමළලා කොහමරි ගන්නවා කියලා. එතකොට මම කිව්වොත් පන්සල කඩන්න එපා කියලා මම ජනතා විරෝධී වෙනවා. ඒගොල්ලෝ ජනතාවේ ජනතාවේ නායකයා වෙනවා. මම දැන් පපුව ඉඳන් කතා කරන්නේ. මේක මට දවස් හත seventy-seven days I was deprived of speaking on this parliament. But ඒකට කවදාවත් මුකුත් කරලා නැහැ. ඒක ඒට ඒට අමතරව Clean Sri Lanka, well done, well done. Clean Sri Lanka என்று சொல்லி நீங்கள் ஐயாயிரம் மில்லியனை
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකයි ඔබතුමා.
තියෙන්නේ.
හරි සර්. ක්ලීන් ශ්‍රී ලංකා කියලා ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள். அது வந்து எங்களுடைய லைப்ரரி, எங்களுடைய தேசிய நூலகம், அது ஒரு ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகம். விபுலானந்தர் தொடக்கம் மகாத்மா காந்தி எழுதிய புத்தகங்கள் இருந்த லைப்ரரியை எரித்த உங்களுடைய இனம் எங்களுக்கு போட்ட பிச்சை ஒன்று தசம் ரெண்டு வீதம். உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவிலே ஒரு தமிழனும் இல்லை, ஒரு முஸ்லீமும் இல்லை. எங்களுக்கு தந்திருப்பது ஒன்று தசம் ரெண்டு வீதமான அளவைத்தான் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா எங்களுக்கு தந்திருக்கிறது. அதாவது மொத்த ஐயாயிரம் மில்லியனிலே எங்களுடைய லைப்ரரிக்காக நீங்கள் ஒதுக்கியது ஒன்று தசம் ரெண்டு வீதம். அதை விட பரவாயில்லை, இன்னொரு ஜோக் ஒன்றை சொல்லுகிறேன். ஆ ரைட், உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவருடைய வீடமைப்புக்கு ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கியதை போன்று, அதே போன்று நீங்கள் எங்களுடைய, உங்களை பார்த்தால் தெரியும், எங்களுடைய தீவகங்களிலே குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் எங்களுடைய சனம் இறந்து கொண்டிருக்கிறது. நைனாதீவா இருக்கலாம், டெல்ஃப்டா இருக்கலாம், காரைநகரா இருக்கலாம். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய தெற்குக்கான தண்ணி வளங்களுக்காக அறுபத்தோராயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் செலவழித்திருக்கிறீர்கள். அடிஷனலாக இருபதினாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறார்கள் தண்ணிக்கு தெற்குக்கு. ஆனால் வடக்குக்கு தண்ணி இல்லை. வடக்கிலே போடப்பட்ட இரணைமடு குளம் இப்ப கூட காய்ந்து கொண்டுதான் இருக்கிறது. உங்களுக்கு எங்களுடைய மக்களுடைய வலிகள் தெரியாது. நாங்கள் உண்மையை கதைத்தால் ஜனதா விரோதி, நாங்கள் உண்மையை கதைத்தால். ஆனால் கே கேம் அடிப்பவர் முழு பேரும் உங்களுக்கு நல்ல பொலிட்டீஷியன்ஸ். நாங்கள் உண்மையை கதைத்தால் அது உங்களுக்கும் முதுகு நோவும், அவர்களுக்கும் இதயம் நோவும். அதுதான் உண்மை. இன்று வரை நான் சொல்லுகிறேன், எங்களுடைய இன பிரச்சனையை தீர்க்காமல், என்னுடைய இனந்த அழித்தை திருப்பி கட் திரும்ப கட்டி எழுப்பாமல் நாங்கள் ஒருபோதும், நான் நினைக்கிறேன், நாங்கள் ஒருபோதும் இந்த நாட்டிலே நிலையான சமாதானத்தை கொண்டு வர முடியாது. இதே சுத்தியுடன் இருக்கிறேன். இன்று நேற்று நடந்த ஓட்டிங்கில் கூட எனக்கு எண்பத்தைந்து வீதம் வாக்குகள் இருக்கிறது வடக்கிலிருந்து. முடிந்தால் உங்கள் எம்பி ஒருவரிடம் முடிந்தால் எண்பத்தைந்து வீத வாக்குகளை பெற்றுக்கொள்ள சொல்லுங்கள். நேற்று யூடியூபில் போட்டிருந்தார்கள், எனக்கு எண்பத்தேழு வீத வாக்குகள் இருக்கிறது. ஏனென்றால் உண்மையை கதைப்பவன் நான்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
තප්පර විස්සක් සර්. එතකොට මම මේ මේ පාර්ලිමේන්තුව ආවේ හොස්පිටල් එකේ ඉඳන්. මම පාර්ලිමේන්තුව ආවේ නෑ කොඩි උසලා පොල්ලක් උසලා පාර්ලිමේන්තුව ආවේ නෑ. දවස් දවස් අනූවකින් මම ස්වාධීනව ඡන්ද ඉල්ලලා මේ පාර්ලිමේන්තුව ආවේ. මට මම ඉස්සරහට එන්නවා නම්, මම ඉස්සරහට මේකෙන් ඉන්නවා නම් මේ හොරු කරන්න ඔක්කොම ටික එළියට එනවා. හැබැයි මට කතා කරන්න වෙලාව දුන්නාට ගොඩක් බොහොම ස්තුතියි සර්.